வணக்கம். கதைக்குள்ள போலாமா? ஒரு முறை ஒரு அரசன் தன் ராஜ்யத்திற்கு வெளியே ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்த முனிவரை சந்தித்தான். ஓ சுவாமி, அழியா தன்மையை அளிக்கும் மூலிகையோ மருந்தோ ஏதேனும் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டான். அதற்கு முனிவர், அரசே, உங்கள் எதிரில் உள்ள இரண்டு மலைகளை கடந்து செல்லுங்கள். அங்கே ஓர் ஏரி இருக்கும். அந்த நீரை குடித்தால் நீங்கள் அழியாது இருப்பீர்கள் என்று பதிலளித்தார். அரசனும் அப்படியே சென்று அந்த ஏரி நீரை குடிக்க முற்பட்ட போது வலிமிகுந்த முனகல் சத்தம் கேட்டது. சத்தம் வந்த இடத்திற்கு சென்று பார்த்தால் மிகவும் பலவீனமான ஒரு மனிதன் வலியோடு படுத்திருப்பதை கண்டான். அரசன் காரணம் கேட்டதற்கு அந்த மனிதன், ஏரியின் தண்ணீரை குடித்து அழியாதவனாக ஆனேன். எனக்கு 100 வயது ஆனதும் என் மகன் என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டான். நான் கடந்த 50 வருடங்களாக இங்கேயே கிடக்கிறேன். என் மகன் இறந்து விட்டான். இப்போது நான் சாப்பிடுவதையும் தண்ணீர் குடிப்பதையும் நிறுத்திவிட்டேன். இன்னும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்றான். முதுமையோடு இரவாமையால் என்ன பயன்? இரவாமையோடு இளமையும் பெற்றால் என்ன என்று யோசித்தான் அரசன். அதற்கு தீர்வு காண அதே முனிவரிடம் சென்று, நான் எப்படி அழியாமை மற்றும் இளமை இரண்டையும் பெற முடியும் என்று எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டான். அதற்கு முனிவர் பதிலளித்தார், அந்த ஏரியை கடந்தால் நீங்கள் மற்றொரு மலையை பார்ப்பீர்கள். அதை கடந்தால் மஞ்சள் பழங்கள் நிறைந்த ஒரு மரத்தை காண்பீர்கள். அவற்றில் ஒன்றை சாப்பிடுங்கள். நீங்கள் அழியாமை மற்றும் இளமை இரண்டையும் பெறுவீர்கள். மன்னன் அப்படியே சென்று மஞ்சள் பழங்கள் நிறைந்த ஒரு மரத்தை கண்டான். அவன் ஒன்றை பறித்து சாப்பிட முற்படும் போது உரத்த குரலில் வாக்குவாதங்களும் சண்டைகளும் கேட்டன. இவ்வளவு தூரமான இடத்தில் யாரால் சண்டை போட முடியும் என்று யோசித்தான். சென்று பார்த்தால் 4 இளைஞர்கள் சத்தமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டதைக் கண்டு அவர்களிடம், ஏன் சண்டை போடுகிறீர்கள் என்று கேட்டான். அவர்களில் ஒருவன், எனக்கு 250 வயது, இவருக்கு 300 வயது, இவர் எனக்கு சொத்தில் பங்கு கொடுக்கவில்லை என்றான். அவனிடம் அரசன் காரணத்தை கேட்டபோது, 350 வயதாகியும் என் தந்தை இன்னும் உயிரோடு இருக்கிறார். எனக்குரிய பங்கை கொடுக்கவில்லை. என்னுடையதை என் மகனுக்கு எப்படி தருவது என்றான். அந்த நபர் 400 வயதான தனது தந்தையை சுட்டிக்காட்டி அதே புகாரையே சொன்னான். அவர்கள் அனைவரும் ராஜாவிடம், சொத்துக்காக தங்களது முடிவற்ற சண்டையே அவர்களை ஊரை விட்டு வெளியேற்ற தூண்டியது என்றனர். அதிர்ச்சியடைந்த மன்னன் முனிவரிடம் திரும்பி, மரணத்தின் முக்கியத்துவத்தை எனக்கு கற்றுக் கொடுத்ததற்கு நன்றி என்றான். அப்போது முனிவர், மரணம் இருப்பதால் தான் உலகில் அன்பு இருக்கிறது என்றார். எல்லோருமே மரணத்திற்கு பயப்படுகிறார்கள். ஆனால் பிறப்பு மற்றும் இறப்பு என்பது படைப்பின் விதிகள். இது பிரபஞ்சத்தின் சமநிலைக்கு அவசியம். அது இல்லையெனில் மனிதர்களிடம் சண்டைதான் மிஞ்சும். எனவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரிடமும் அன்பையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்தபடி ஒருவருக்கொருவர் உதவி செய்தபடி வாழ்ந்தால் உலகமே சொர்க்கமாக மாறும். நன்றி.